ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தினசரி rasi palan My Life Horoscope. வணக்கம் நண்பர்களே! இன்று ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து உங்கள் ராசிக்கு ஏற்ப என்ன பலன் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மேஷம். இன்று புதிய துறைகளில் முன்னேற்றம் காணலாம். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறிய இடர்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அது உடனடியாக சரி செய்யப்படும். பரிகாரம்: சிவனை வழிபட்டு மஞ்சள் மலர் அர்ப்பணிக்கவும். ரிஷபம். உங்கள் பணியில் நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது. திடீரென நீங்கள் எதிர்பார்த்திராத பரிசுகளை பெறுவீர்கள். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்து வெள்ளிக்கொட்டில் பூஜை செய்யவும். மிதுனம். இன்று உங்களின் மனதிலுள்ள சில கருத்துகள் செயலாக்கமாக மாறும். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி காத்திருக்கின்றது. பரிகாரம்: முருகனை வழிபட்டு சித்ரகீதம் பரிகாரம் செய்யவும். கடகம். பணத்தில் முன்னேற்றம் இருக்கும். சில புதிய யோசனைகள் உங்கள் மனதில் தோன்றும். அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். பரிகாரம்: துர்காவை வழிபாடு செய்து பசு மாலை பரிகாரம் செய்யவும். சிம்மம். இன்று நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகள் பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். உங்கள் திட்டங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்து கொடியாரி பரிகாரம் செய்யவும். கன்னி. தொலைவிலும் உங்களுக்கு பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் சிறந்த நிலை இருக்கும். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்து மஞ்சள் பூஜை செய்யவும். துலாம். இன்று தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் முயற்சிகள் வெற்றிகரமாக முடிவடையும். பரிகாரம்: கண்ணகி அம்மனை வழிபட்டு பரிகாரம் செய்யவும். விருச்சிகம். இன்று உங்களுக்குள் புதிய ஆற்றல் நுழையும். பணவரவு அதிகரிக்கும். ஆனால் குடும்பத்தில் சிக்கல்கள் வரக்கூடும். பரிகாரம்: குரு பகவானுக்கு வழிபாடு செய்து நவபாஷணங்கள் பரிகாரம் செய்யவும். தனுசு. உங்களின் ஆற்றல் மற்றும் மன உறுதியால் பெரிய வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். பரிகாரம்: துர்காவை வழிபாட்டு பூஜை செய்யவும். மகரம். இன்று தொழிலில் சிறந்த முன்னேற்றம் உள்ளது. குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல் ஏற்படும். பரிகாரம்: சனி பகவானுக்கு வழிபாடு செய்து மஞ்சள் மாலை அணியவும். கும்பம். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியம் மிகவும் நல்ல நிலையில் இருக்கும். பிறருடன் நல்ல உறவு இருக்கும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து பொஞ்சிட்டி பரிகாரம் செய்யவும். மீனம். இன்று நீங்கள் செய்யும் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. பரிகாரம்: பிள்ளையாருக்கு தேவையான பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யவும். My life horoscope சேனலில் தினசரி ராசி பலன்களை அறிய தொடருங்கள். நன்றி.